Hello friends, welcome to Annam Aakaram Kitchen. Friends, நம்ம இன்றைக்கி கிறிஸ்பியான பாவக்காய் சிப்ஸ் ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். வீட்டில் குழந்தைங்களுக்கு பாவக்காய்னா பிடிக்காது. கண்டிப்பாக இந்த மாதிரி ஒரு தடவை சிப்ஸு ட்ரை பண்ணி கொடுங்க, விரும்பி சாப்பிடுவாங்க. இப்போ வாங்க நம்ம இதை எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாத நண்பர்கள் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். அப்போ தான் நான் போகிற வீடியோ உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனில் கிடைக்கும்.
இப்போ இதுக்கு முந்நூறு கிராம் அளவுக்கு பாவக்காய் எடுத்து இந்த மாதிரி லேசாக கட் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்மளுக்கு நல்லா மொறுமொறுன்னு வரும். இதில் நீங்கள் விதைகள் வேண்டான்னா நீங்கள் வந்து எடுத்துக்கலாம். நான் வந்து அதிகமாக எடுக்கலைங்க, பெருசாக இருக்கிற விதையை மட்டும் எடுத்திருக்கேன், மற்றபடிக்கு அப்படியே தான் விட்டுருக்கேன். இப்போ இது கூட கால் டீஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாங்க. தண்ணி வந்து ரெண்டு கப் அளவுக்கு சேர்த்துட்டு இதை வந்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. நம்மளுக்கு அந்த உப்பு வந்து நல்லா எல்லா பக்கமும் மிக்ஸ் ஆகி வர மாதிரி நல்லா கலந்து விட்டுட்டு இதை ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு நிமிஷம் நம்ம அப்படியே வச்சிடலாம். ஒரு பத்து நிமிஷம் கழித்து இதை வந்து நல்லா இந்த மாதிரி கலந்து விட்டுட்டு நம்மளுக்கு அந்த கசப்பு தன்மையெல்லாம் வந்துடும். அதுக்காக தான் நல்லா இந்த மாதிரி பிசைஞ்சு விட்டுக்கோங்க. அதுக்கப்புறமா நம்ம இதை வந்து வடித்து எடுத்துக்கலாம். அதிகமாக கசப்பு தன்மை இருக்காதுங்க இந்த மாதிரி செய்யும்போது. இப்போ இதை ஒரு மிக்சிங் பவுலுக்கு மாற்றிக்கோங்க. இப்போ இது கூடவே காரத்துக்கு தேவையான அளவு மிளகாய் பொடி, ஒரு டீஸ்பூன் அளவுக்கு கொத்தமல்லி பொடி, கால் டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் பொடி, அரை டீஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா, அரை டீஸ்பூன் அளவுக்கு சீரகப்பொடி, ஒரு எலுமிச்சம்பழம் எடுத்து சாறு எடுத்து வச்சுருக்கேங்க, அதையும் சேர்த்துக்கலாம். உப்பு நம்ம ஆல்ரெடி சேர்த்துருக்கோங்க, ஒரு கால் டீஸ்பூன் சேர்த்துக்கோங்க, மறுபடியும் பத்தலைன்னா சேர்த்துக்கலாம். கருவேப்பிலை கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. ஒரு டீஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு விழுது. இப்போ இது கூடவே ஒன்றரை டீஸ்பூன் அளவுக்கு கார்ன்ஃப்ளவர் மாவு எடுத்துருக்கேங்க, அதையும் சேர்த்துக்கலாம். ரெண்டரை டீஸ்பூன் அளவுக்கு அரிசி மாவு எடுத்துருக்கேங்க, அதையும் சேர்த்துட்டு இதை வந்து நல்லா கலந்து விட்டுக்கலாங்க. தண்ணியெல்லாம் எதுவும் சேர்க்க வேண்டாங்க, முதல்ல இதை வந்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. நம்மளுக்கு மாவு பார்த்திங்கன்னா இந்த மாதிரி ஒட்டாத மாதிரி தான் இருக்கும் நம்மளுக்கு, ஆனால் கரெக்டாக இருக்குங்க பொரிச்சு எடுக்கும்போது. இப்போ இது ரொம்ப ட்ரையாக இருக்கிற மாதிரி இருக்குது. நம்ம கொஞ்சமாக தண்ணி தெளித்து இதை வந்து நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கலாம். உங்களுக்கு தேவைப்பட்டுச்சுன்னா இன்னும் கொஞ்சம் அதிகமாக தண்ணி தெளித்து இந்த அளவுக்கு நீங்கள் வந்து நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. இப்போவே உங்களுக்கு பார்க்கும்போது தெரியும் மாவு அதிகமாக இல்லாத மாதிரி. ஆனால் இந்த பக்குவத்தில் போட்டு எடுத்தால் தான் நம்மளுக்கு வந்து பாவக்காய் சிப்ஸ் நல்லா மொறுமொறுன்னு கிடைக்கும். இப்போ இதை நம்ம வந்து பொரிச்சு எடுத்துடலாங்க. எண்ணெய் வந்து நல்லா காஞ்சிருச்சு. இதை வந்து போட்டுட்டு லோலேருந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா பொரிச்சு எடுத்துக்கோங்க. நல்லா ஒரு சைடு செவந்து வந்ததும் இன்னொரு சைடு நம்ம திருப்பி விட்டுக்கலாம். கண்டிப்பாக இதை வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். டேஸ்ட் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். நம்ம கடைகளில் வாங்கி சாப்பிட்ற மாதிரியே இருக்கும். குழந்தைங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். பாவக்காய் சாப்பிடாத குழந்தைங்களுக்கு கண்டிப்பாக நீங்கள் இந்த மாதிரி ஒரு தடவை ட்ரை பண்ணி கொடுக்கலாம். இப்போ இதை பாருங்கள், ரெண்டு சைடும் நல்லா செவந்து வந்துருச்சு. மொறு மொறுன்னு கிறிஸ்பியாக இருக்குது பார்க்குறதுக்கு. இதை நம்ம எடுத்துடலாம். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு உங்கள் கமெண்ட்ஸை மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா நம்ம சேனலை லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். வீடியோ பார்த்த அனைவருக்கும் நன்றி.